டச் பண்ணுங்க நம்மளுடைய லைவ் வீடியோவை.
ஆ இப்பதான் வந்திருக்கு. ஒருத்தரு.
அப்படி டச் பண்ணுங்க. சங்கர் ஓகே, thank you.
ஆ.
எல்லாருமே அந்த மாதிரி 2 வாட்டி டச் பண்ணுங்க நம்ம லைவை.
அப்படி.
சாப்பிட்டேன்ப்பா, நீங்க சாப்பிட்டாச்சா? ஹாய் ஹரிஷ், ஹாய்.
பார்றா! ஆ. 8 லைக்கா?
புரியலையே உங்க கமெண்டே எனக்கு. சாப்பிட்டேன்ப்பா, நீங்க? இல்லைப்பா. ஓகே ஓகே, சாப்பிடுங்க போயிட்டு. Thank you Shadiq, thank you so much for ready. போ போட்ட போட்ட వాళ్ళు ఏదో తెలుసుకొని డబుల్ టచ్ చేస్తారు ఏందో. 2 முறை லைவை தட்டுங்க. தட்டவும் செல்லம்மா தட்டா.
பாட்டு பாட்டு
தூங்க லேட் ஆகும்பா லோகேஷ்.
பாட்டு பாட்டு பாட்டு.
ஐயையோ, சாப்பாடு இல்லையாமே பிள்ளைக்கு. கடையில் போய் வாங்கி சாப்பிடுங்கப்பா. ஹாய் முனுசாமி, வணக்கம். 2 முறை லைவை தட்டுங்க.
ஏங்க 2 முறை தட்டுங்கன்னு ஒரு லைக்க தூக்கிட்டீங்க. 10 லைக் இருக்குது.
Thank you Munusamy brother. Muthuraj hi.
யார் சாமி நீங்க? பம்பாயில என்ன வேல
Thank you so much Sadiq. Good மார்னிங்கா ஜெயபிரதா? ஓகேம்மா. Okay Lokesh, good night, tata, take care, bye bye.
Bye bye.
இது ரெண்டாவது வாட்டி கட் பண்ண டாடி நான்.
தெரியலையே.
ஹைலைட்டு 10 நிமிஷத்துக்கு கட் பண்ணியிருப்பேன்.
இல்ல கட் பண்ணல.
நான் இதை நான் கட் பண்ணேன், இதை நான் பண்ணேன் தெரியல.
அது பண்ணல.
இந்த ஸ்கேனர் வாங்கின்னு போகிறவங்களாம் எங்கே தான் போகிறாங்கன்னே தெரியல. அண்ணாவை காமிக்கவா? டாடி ஹாய் சொல்லு டாடி.
ஹாய். யாரு?
குணசேகர் ஹாய்.
குணசேகரா? ஹாய்.
இல்லை இல்லை, உன்னை கேட்டது வந்து லோகேஷ் கேட்டார் உன்னை.
வாங்க. ஹாய் லோகேஷ்.
ஏன்டா மானங்கட்டவங்களா, ஏன்டா வந்து சரசம் பண்றீங்க? அறிவு இருக்கா இல்லையாடா? கம்முன்னு இருங்கடா. வாயை வச்சுன்னு கிளற கிளற வைக்காதீங்கடா என்ன.
என்ன போட்டுட்டீங்களா?
தட்டி விட்டேன். தடிமாடுக்கு பிறந்தவன். மரியாதை தெரியாத நான்சென்ஸ்.
ஏன்பா மரியாதை தெரியாம கமெண்ட் பண்றீங்க? மரியாதை தெரிஞ்சா லைவுக்கு வாங்கப்பா. இல்லைன்னா வராதீங்க.
பத்தியா லோகேஷ் இவ்வளோ நேரம் மரியாதையாக கமெண்ட் பண்ண இப்போ என்ன போட்டிருக்கான்னு தெரில. நல்லா இருக்கேன் முரளிதரன்.
என்ன?
அங்கே பாரு, பாவம் அண்ணா டம்மி பண்ணிட்டு இருக்கான். அப்படின்னா ஓ டாமியவா? என்ன கர்மமோ ஒன்றுமே புரியல லோகேஷ். நீங்கள் போகிறது நல்லா போட்டிங்களா தப்பாக போட்டீங்களா கூட புரியல. முரளிதரன் ஹாய். யாரையும் நல்லவன் விவேக் காமெடி சொல்கிறான்ல, இவன் நல்லவனும் நம்ப முடியல, கெட்டவனா நினைக்க முடியல, அந்த மாதிரி இருக்கு எங்க நிலைமை. நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களா சார் அப்படின்னு கேட்கணும் போல இருக்கு.
லோகேஷ் லோகேஷ் சாப்பிட்டியா? என்ன என்ன பண்ற?
ఇటు పక్క రామ్మా, ఇటు పక్క బాగా అప్పుడే ఫేస్ బాగా ఉంటుంది. ఇక్కడ రా, పక్కన రా.
இருக்கட்டும் இருக்கட்டும். டொய் டொய் டொய்.
ఆట కూసుకుంటా కానీ సపోర్ట్ లేదే. ஓ இங்கே பாருடி, அங்கே பார்த்து இங்கே ஒன்று இருக்கிற ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
நல்லா இருக்கோம். நாங்கள் சென்னை. சென்னையில இருக்கோம்.
ஏய் துபாய்டா, என்னடா மாற்றி மாற்றி சொல்லாதடா, அவங்க குழம்பிடுவாங்க.
Chennai Dubai.
Ah
Okay.
thank you.